சார், விடுதலை சிறுத்தைகளை சிதைக்க வேண்டும் என்று திமுக முடிவெடுத்து ஆல்மோஸ்ட் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற எல்லா பொறுப்பாளர்களையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க.
எதை வச்சு சொல்றீங்க?
நீங்க திமுக சொல்லித்தான் எனக்கு டெப்டி சிஎம் கொடுங்க, நீ போய் திமுகவில் கேட்கறேன்னா அது எப்படி? அது அது எப்படி அது நடைமுறையில் சாத்தியமா? நாளைக்கு
அப்போ உங்களோட அண்ணனுக்காக இப்போ ஆதவர்ஜுனா கேட்கறது உங்களால ஏத்துக்க முடியலையா?
தவறு, அந்த கேள்வியே தவறுன்ற. இதை எங்க வைக்கணும்? பொது வழியில் வைக்கணும். அப்ப இது திமுகவோட வைக்கப்படுதுன்னா நீங்க கட்சி அத்தமே அங்க வச்சிட்டீங்க. அப்போ திராவிடத்தை பாதுகாப்பதில் திராவிடத்தை பாதுகாக்க இரட்டை குழல் துப்பாக்கியான திகவும் திமுக போல நாங்களும் இருப்போம். எங்கேயா போச்சு உங்க அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு? அப்ப இது யாரை ஏமாத்துற வேலை? இது யாருக்கான வேலை? உண்மையிலே விவரமா தான் பேசுறாங்க. கட்டி விரினா கண்ணாடி விரினா, நாங்கள் வந்து நீங்க எங்களுக்கு ஒரு நாலஞ்சு தொகுதி கொடுப்பீங்க, நாங்க மீதம் இருக்கிற எல்லா தொகுதியிலும் உங்களுக்கு வேலை செய்யணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் நீங்க மட்டும் தான் இருப்பீங்க, எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவீங்கன்னு அப்போ மேடையில பேசுவீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு எஜமான சொல்லித்தான் நான் மக்கள் நல கூட்டணியை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணோம்னு சொல்லுவீங்க. என்னதான் உங்க முகம்?
ஸோ இப்போ நான் ஃபைனலாக இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிறது, இருபத்தாறு போகும்பொழுது என்ன நிலவரம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திருமாவளவன் திமுக விட்டு வருவதற்கான வாய்ப்பு துளியும். அப்படி நடந்தால் திருமாவளவன் தனிமரமாக.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். சார், இப்போ முதலாவதாக இங்கே விசிகா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக இருப்பது அப்படின்றது AMBEDKAR அவர்களுடைய அந்த புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கிறது நடக்குது. விசிகாவை சேர்ந்த ஆதவர்ஜுனா அதில் முக்கிய பங்காற்றுகிறார் அப்படின்ற போது அதில் திருமாவளவன் கலந்துக்கிறதாக இருந்தது. அப்புறம் விஜய் கலந்துக்கிறார் அப்படின்னு பங்கேற்கல. திமுகவினுடைய நெருக்கடி தான் இதற்கு காரணம்னு ஒரு புறம் பேச்சு. ஆனால் இங்கே விசிகா தரப்புல சொல்லப்படுற காரணங்கள் வேற. பட் இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
AMBEDKAR ஒரு வாசகம் சொன்னார்,
ம்
அடிமையை அடிமை என புரியவை, அவன் விடுதலையை அவனே தீர்மானிப்பான் என்றீர். ஆழ்மனதில் அடிமை விலங்கை பூட்டிக் கொண்டோம், விடுதலை என்பதை பெயரில் சூட்டிக்கொண்டோம். என்ன? ஆழ்மனதில் அடிமை விலங்கை பூட்டிக் கொண்டோம், விடுதலை என்பதை பெயரில் சூட்டிக்கொண்டோம். அதிகாரத்தை நோக்கி முன்னேறு, அதை கைப்பற்று என்றீர். அடிமை வாழ்வே சிறப்பென்று குனிந்தே நிற்கிறோம். எப்படி? அடிமை வாழ்வே சிறப்பென்று குனிந்தே நிற்கிறோம். அண்ணலே, உன்னை விட உயரத்தில் அண்ணாவின் சூரியனும் அதன் சுடரும். AMBEDKAR-ஐ விட ஹைட்டில் அண்ணாவின் சூரியனும் அதன் சுடரும். சொல் பேச்சை கேட்கத்தான் வேண்டும், இல்லை என்றால் சுட்டெரித்து விடும்.
ம்
இதுதான் நீங்கள் கேட்டதுக்கு பதில். சீட்டு கொடுக்குற இடத்துல திமுக தான் இருக்குது, ஸ்டாலின் தான் இருக்கிறார். அப்போது AMBEDKAR வேணுமா ஸ்டாலின் வேணுமான்னா, திமுக தலைவர் வேணுமான்னா AMBEDKAR வேஸ்ட்டு, திமுக தலைவர் தான் பெஸ்ட்டு, அவர் தானே சீட்டு கொடுப்பாரு.
இல்லை, ஆனால் திருமாவளவன் அவர்கள் எப்பவும் ஒரு கொள்கை தலைவராக பார்க்கப்படுறார் இல்லையா?
அப்
எந்த ஒரு இடத்துலையுமே வந்து கொள்கையை விட்டு கொடுக்காத ஒரு தலைவராக தானே அவர் இப்போ பார்க்கப்படுற விசிகா தரப்புலேருந்து சொல்லப்படுற கருத்தாகும். இன்னைக்கு கூட ஒரு வன்னியரசு வந்து சொல்றது என்னன்னா,
இல்லை, யாருக்கிட்ட அந்த மாதிரி சொன்னார்? உங்ககிட்ட என்ன சொன்னாரா?
இல்லை அதான் சொல்றேன், இப்போ வன்னியரசு சொன்ன பாயிண்ட்டுக்கு வர இருங்க.
ம்
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ வந்து எங்கள் தலைவர் வந்து பதவிக்காகலாம் இருக்கிறது இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி மூணுல கூட என்ன நடந்துச்சு, அப்போ இருந்த திமுக தலைவர் வந்து பதவி கொடுக்குறேன்னு சொல்லும் போது கூட அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு வெளியில வந்தவர் அவரு.
ம் என்ன பதவி கொடுக்குறேன்னாங்களா?
அவர் அதான் சொல்றாரு அவரு.
இந்தியாவின் ஜனாதிபதியா?
ம் கூட்டணியில இருக்கும்போது கிடைக்கிற பதவி அப்படிங்கிறது தானே.
ஜனாதிபதி ஆக்குறேன்னாரா? ஏன் கூட்டணியிலேருந்து ஜனாதிபதி கூட ஒன்று பரிந்துரை பண்ணலாம்ல?
ம்
அவர்கள் ஆட்சி மத்தியில் இருக்கிற போது எங்கால் ஒருத்தர் ஜனாதிபதியாக போட அப்படின்னு கூட சொல்லலாம்ல. இல்லை, வாய்ப்பு இருக்குல்ல. அப்புறம் என்ன தான் என்ன தரேன்னாங்களாம்?
ம்
அவங்க என்னென்ன தரேன்னு சொன்னாங்க, நீங்கள் வெளியில் சொல்லுவீங்களா வெளிப்படையா?
ம்
இல்லை, நாங்கள் கொள்கையோடு தான் நிற்போம் என்னைக்கா சொன்னாரா? சொல்லுங்கள்.
ம்
நம்மளாம் ஒரு பில்டப் பண்ணிக்கின்னு அவங்க அப்படி தான் இருப்பாங்க. இப்போ நாங்கள் திரும்பவும் பழைய பாதைக்கு திரும்ப வேண்டியிருக்கும். தேர்தல் பாதை என்பது தற்காலிக பாதை தான். சரி, தேர்தல் பாதை தற்காலிக பாதை. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன பாதை? இது வந்து ஐயப்ப மலைக்கு சொல்கிறாங்களே சின்ன பாதை பெரிய பாதைன்றாங்க, அந்த மாதிரியா?
ம்
என்னது இது? அதுக்கு தான் நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ அம்பேத்கர் வேணுமா, அண்ணா அறிவாலயம் வேணுமா? அப்படின்னா அண்ணா அறிவாலயம் போதும். இப்போ அம்பேத்கர் யாருக்காவது ரெக்கமெண்ட் பண்ணி பா உங்கள் கட்சியில் சேர்த்துங்கப்பா, ஒரு நாலு சீட்டு கொடுங்கப்பா, ஜெயிக்கிறதுக்கான வழியை பண்ணுவாங்கன்னு அம்பேத்கர் சொல்லுவார். அப்போது ஆனால் அண்ணன் சொல்லுவார் இல்லை, அப்புறம் அண்ணன் தான்.
அப்ப நீங்களும் வந்து திமுக கொடுத்த நெருக்கடிகளை தான் அவர் போய் பல கலந்துக்கல நீங்களும் நினைக்கிறீங்களா?
நீங்களா வேற யார் சொன்னா? ஏங்க திருமாவளவனே சொல்கிறாருங்க, எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, எந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் அது வந்து திமுக கூட்டணியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தும், ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய தமிழ் வார்த்தைகள் போட்டு சொல்கிறாருல்ல.
ம்
நம்மளா வந்து இது அனுமானத்தில் சொல்லியே, அண்ணனே இல்லை சொன்னார். பொதுவாக இந்த நிகழ்ச்சி கலந்துக்கிறாங்கன்னு சொன்ன உடனே நான் வந்து நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசி நான் முடிவை அறிவிப்பேன்னு சொன்னார். இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு கூட்டத்துக்கு இந்த மாதிரி கூப்பிட்ருக்காங்க, அங்கே போய் கொஞ்ச நேரம் ஒப்பார வச்சு அழுகணும், நான் நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசிட்டு போய் அழுகுறேன் அப்படின்னு எப்படின்னா சொல்லியிருக்காரா?
ம்
இல்லை இல்லை
இல்லை, குறிப்பிட்டு விஜய் அவர்களோட மாநாட்டுக்கு அப்புறமா இப்போ இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் விஜயும் கலந்துக்கிற ஒரு இதில் தேவையற்ற பேச்சுக்களுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுத்துட வேணாமேன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தானே.
ம்
அப்படி எடுத்ததும் தவறுன்னு சொல்றீங்களா? இதை கே கேஷுவலாக பங்கேற்று கடந்து போயிருக்கணுன்றீங்களா?
இல்லை. அந்த நிகழ்ச்சி எதை வைத்து மையப்படுத்தப்படுகிறது? விஜயின் வாழ்க்கை வரலாறு வெளியிடுறாங்களா? இல்லை அவர் கடந்து வந்த சினிமாவில் கடந்து வந்த பாதை ஒரு பார்வை, அந்த புக்கா அது?
ம்
புரட்சியாளர் அம்பேத்கர் சம்பந்தப்பட்டு பல நபர்கள் எழுதிய கட்டுரையை ஒருங்கிணைத்து வெளியிடப்படுகிற ஒரு புத்தகம். அப்போது அம்பேத்கரை பற்றி பல்வேறு நபர்கள், பெருந்தகைகள், அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க, அவங்க வியூ எப்படி இருக்கும்? நான் இப்போ என்னைய கேட்டால் நான் அம்பேத்கர் ஒரு பொது தலைவர்னு கேட்பேன், சொல்லுவேன்.
ம்
பல பேர் வந்து அம்பேத்கர் ப்ளூ கோட்டு போட்டிருக்காரு, அவர் எஸ்சி தலைவருங்கிறான். பெரும்பாலானவர்கள் அப்படி தானே சொல்கிறாங்க. அப்போது பல்வேறுபட்ட தலைவர்களின் பல்வேறு கருத்துக்கள் ஒருங்கிணைக்கிற விஷயம் அது. அது எல்லார் கைக்கும் போகணும் இல்லை சார். என் சுவாச காற்று அதுதான். அதாவது அம்பேத்கர் இயக்கங்களில் இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களின் இயக்கங்களில் சுவாச காற்றில் ஒரு பெரும் பங்கு அம்பேத்கர். அப்புறம் ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசர் போன்றவங்களாம் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லப்படுகிற விஷயம் அம்பேத்கர். அப்போ அந்த அம்பேத்கர் புத்தகத்தை, அந்த அவரை பற்றிய கட்டுரைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிடுறாங்க. அதுவும் உன் கட்சிக்காரன் தான் வெளியிடுறார். That programme was organised by Reddiar. அப்படி இருக்கிற போது என்ன உங்களுக்கு சுணக்கம்? சரி, நீங்கள் அந்த காரணத்தை வெளியே சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். இதை வெளிநாடு போகிறேன், அங்கே போகிறேன், ஜப்பான்லாம் கூப்பிட்டாங்க, அமெரிக்காவில் கூப்பிட்டாங்க கூட சொல்லியிருக்கலாம். திமுகவை கூ குறிப்பிட்டு அதை சொல்கிறீங்க. அப்போது உங்களுக்கு எஜமானர் அம்பேத்கரா ஸ்டாலின் அவர்களா? அம்பேத்கரிசமா திராவிட இசமா?
இல்லை, நீங்க அந்த ரீசனை குறிப்பிடுறீங்க, திமுகவை மையப்படுத்தி கூட்டணிக்குள் குழப்பம் விளைவிக்கும் செயல்கள் நடைபெறும்.
ம் நான் குறிப்பிடல.
இல்லை இல்லை அதான் அப்படின்னு அவர் சொன்னதாக அவர் சொல்லியிருக்காரு இல்லைங்களா?
ஆ
பட் இப்போ கொஞ்சம் எக்ஸாக்டாக ஒரு விஷயம் சொல்றாங்க. இப்போ வன்னியரசு அவர்கள் சொல்றார், இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு சமரச பாயாசம் கின்றவங்களோட மேடையை பகிர்ந்து கொள்வதில் திருமாவளவன் அவர்கள் வந்து தயாரா இல்லை அப்படிங்கிறது.
ம்
அது எதை பேசிஸ்ல சொல்றாங்கன்னா, ஒரு கையில பகவத்கீதையை வச்சிருக்கிறார், ஒரு கையில இப்போ அரசியமைப்பு சட்டத்தை வச்சிருக்கிறாரு.
இல்லை,
இப்படி சமரச பாயாசம் பண்றவங்க அப்படின்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் அதை சொல்றாரு. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு காரணம் இருக்கு இல்லையா? இங்க ஒரு கொள்கைக்கு முரணான ஒரு ஆள் கலந்துக்கிறதுல கலந்துக்கிற மேடையில தான் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
சம் சமரசம் தான் பிரச்சனையா, பாயாசம் பிரச்சனையா?
அதை கூட பிரிச்சு பார்க்கணுன்றீங்களா?
ஆமாங்க, பாயாசம் தாங்க பிரச்சனை, சமரசம் பிரச்சனை இல்லை.
ம்
ஏன்னா சமரசம் செய்து கொள்வோம், கொள்கை சிதையாமல் உத்தியை மாற்றுவோம். அப்புறம் என்ன அர்த்தம்?
ம்
இப்படியும் போவோம் அப்படியும் போவோம், எங்கள் நோக்கம் போகிறது. அப்போது பாயாசம்ன்ற வார்த்தை தான் இப்போ சிக்கலை. எவனுக்கு தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு பாயாசம் பிடிக்குன்னு தெரில. ஆனால் பாயாசம் பிடிக்காத ஒரே கட்சி விசிகா தான். ஏன்னா விசிகாவை பாயாசம்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, எங்கள் ஓனரை, திமுக தலைவரை, எங்கள் வழிகாட்டிய வாழும் அம்பேத்கரை, எங்களால் வாழும் அம்பேத்கர் என்று குறிப்பிடப்பட்டவரை, வாழும் அம்பேத்கரின் ஏங்க இல்லையா?
உண்மையில அப்படி குறிப்பிடுறாங்களா என்ன? இல்லை, அந்த மாதிரி ஒரு ஒரு சொல் பிரயோகங்கள்லாம் இருந்த மாதிரி தெரியல, அதனால கேட்குறேன்.
இந்த அம்பேத்கர் சுடர் விருதுலாம் கொடுத்தாங்களே,
உங்களுக்கு பர்டிகுலராக அப்படி தெரியுதான்னு கேட்குறேன்.
இல்லை அம்பேத்கர் சுடர் விருது கொடுக்குறோம்ல, வாழும் அம்பேத்கரை தானே ஒன்று பார்க்குறோம்.
ம்
எப்படி வந்து கலைஞர் அவர்கள் சத்யராஜை வாழும் பெரியாராக பார்த்தாரோ, குஷ்புவை வாழும் மணியம்மையாக பார்த்தாரோ, அதெல்லாம் உண்மை இருக்கிற போது இதுலேயும் உண்மை இருக்குதுன்னு நம்ம எடுத்துக்க தான் வேணும். அப்போது அப்பேற்பட்ட திமுகவை, அப்பேற்பட்ட ஸ்டாலின் அவர்களை நீங்கள் வந்து அந்த வார்த்தையோடு ஒப்பிட்டீங்களே.
ம்
அன்னையிலேருந்து நாங்கள் பாயாசம் பக்கமே திரும்புறதில்லை விஜயால். இப்படி தான் அதை எடுத்துக்கணும். இப்போ திமுகவை பற்றி விஜய் அவர்கள் அந்த மாநாட்டில் பேசாமல் இருந்திருந்தால் திருமாவளவன் முண்டி கொண்டு நின்றிருப்பார். இப்போ பிரச்சனையே திமுக தான், அம்பேத்கர் இல்லை. அவர் ஏதோ கிடக்கிறார் பாவம். வருஷம் வருஷம்தான் வந்து நினைவு நாள் வரும், அப்புறம் பிறந்த நாள் வரும், அது வருஷம் வருஷம் வரும். ஆனால் திமுக எலெக்ஷனு
இருந்தாலும் அது வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழா தானே. இப்போ அதுல அதுவும் அம்பேத்கரை அம்பேத்கர் பத்தின புத்தக வெளியீட்டு விழா தானே.
ம்
அதுல நான் போய் கலந்துக்கிறேன், ஒரு புத்தக வெளியீட்டு விழாவாக கலந்துக்கிறேன், அதுல மேடையை பங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் திருமாவளவன் அவர்களால் கலந்துக்க முடியாது முடியல?
நான் வந்து தாய் சிறுத்தைக்கு பிறந்த நாள்னு போடுறாங்க, திமுக தரப்புலேருந்து திராவிட சிறுத்தைக்கு பிறந்த நாள்னு போடுறாங்க. அப்புறம் நான் எப்படி அவங்க வார்த்தையை மீறி போவேன் சொல்லுங்கள் சார்?
ம்
எனக்கு நான் வெளிப்பட எனக்கு சீட்டு வேணும் சார், எனக்கு எம்எல்ஏ எம்பி வேணும். ஏதாவது சொல்ல சொல்லுங்கள். அம்பேத்கரை ஏதோ இந்த வேலூரில் ஆவியெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்களாமே, அம்பேத்கரை கூப்பிட்டு பேசுமா சார், ஐயா கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி ரெண்டு சீட்டு வாங்கி கொடுங்கன்னு நடக்காதில்ல. சீட்டு கொடுக்குற இடத்துல என் பார்வையில் நீ தான் எஜமான், நீ தான் கடவுள், நீ தான் அம்பேத்கர், நீ தான் என் வழிகாட்டி அப்படிங்கிற போது உன் மனசு கோணாமல் நடந்துக்கிறது தானே எனக்கு வேலை. அதால் அவர் போகலை. ஆனால் நீங்கள் ஊரெல்லாம் சொல்லுவீங்க எதிரியும் ஜனநாயகப்படுத்தணும். ஏன் ஏன் போய் அண்ணாமலை அவர் வந்து பிஜேபி உங்கள் பார்வையில் சனாதனவாதி சனாதன கட்சின்றீங்களே, அங்கே போய் ஏன் புக்கை கொடுக்கணும் நொட்டுறீங்கன்னா, இல்லை இல்லை எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்தணும். அமைப்பாக திருவள்ளுவர் புக்கை அங்கே இங்கே கொடுக்கணும். அந்த ஒரு புக்கை அங்கே கொடுக்க வேண்டியதானே அண்ணா அறிவாலயத்தில். திமுக தலைமை நீங்கள் ஜனநாயகப்படுத்தியிருக்கணும்ல. ஜனநாயகப்படுத்தி இருந்தால் அம்பேத்கர் புக்கு தானே அவர் கொடுக்குறாரு, நீ வாங்குற. அப்படியே நான் ரெண்டு பேரும் ஒன்று பண்ணா நாளை பின்ன நீ என்ன அசோக் நகர்லேருந்து காலி பண்ணி நின்னா விஜய் கூட போய் தங்கிட்டு போகிற. இல்லை ரெண்டு பேரும் பேசிடுவீங்க. பேசுறதுக்கு கூட்டம் தான் இடமா? பேசணும்னா எங்கன்னா ஒரு இடத்துல வர வச்சு ரெண்டு பேரும் பேசிக்க போகிறாங்க. அப்போது என்னை விமர்சித்தவனை, என் குடும்பத்தை விமர்சித்தவனை நீ வந்து கூட நிற்கிறத நான் விரும்பலை.
சரி, அப்படி பார்த்தாலும் கூட திமுகவினுடைய அந்த அதிகாரம் அப்படிங்கிறது வந்து ஆதவர்ஜுனாவை கட்டுப்படுத்தலையா? இப்போ அவர் நினைச்சிருந்த விஜயை கூப்பிடாம திருமாவளவனை கூப்பிட்டுருக்கலாம்ல
ஆதவ் அர்ஜுன் ஆதவ அர்ஜுனா திமுக தானே?
சார். அவர் விசிகா சார், விசிகால இருக்காரு சார், விசிகா விசிகா நிர்வாகி அவர்.
ஆ எங்கே ஒன்றாலும் இல்லை சார். ஒரு பொருள் எடுத்து கப்போர்டில் வைக்கிறோம், கப்போர்டில் இருக்குது. ஒரு பொருள் எடுத்து பீரோவில் வைக்கிறோம், அது பீரோவில் இருக்குது, அவ்வளோதான். நேற்று வரை திமுகவில் வைக்கப்பட்டிருந்தது, இன்றைக்கு விசிகாவில் வைக்கப்பட்டிருக்கு, நாளை விஜய்கிட்ட கூட வைக்கப்படலாம், எங்கே வேணாலும் வைக்கப்படலாம். ஆதவ் அர்ஜுன் ரெட்டியார் ரெட்டியார் தானே, அதெல்லாம் அவர் திமுக தான். அதால தான் அவர் பேசுறதை இவங்க அலோவ் பண்ணுறாங்க. சார், விடுதலை சிறுத்தைகளை சிதைக்க வேண்டும் என்று திமுக முடிவெடுத்து விட்டது. ஆல்மோஸ்ட் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற எல்லா பொறுப்பாளர்களையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க.
எதை வச்சு சொல்றீங்க?
நீங்கள் திமுக சொல்லி தான் கட்சியில் ஒரு குழப்பத்தை ஆதவ் அர்ஜுன் ஏற்படுத்துகிறாருன்னு எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா? அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி பேசுகிறார். இதை எப்படி பேசணும்? திமுக எல்லாரையும் ஏமாற்றி, அதாவது எங்கேயோ ஒரு பேச்சாளராக இருந்து எல்லாரையும் தள்ளி விட்டு மேலே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் எவ்வளவோ மூத்த பொறுப்பாளர் இருக்கிற போதும் அடுத்த முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கிறார். அடுத்து தன்னுடைய மகனை அவர் தயார்படுத்துகிறார். இப்படி இருக்கிற நிலையில் எனக்கு டெப்டி சிஎம் கொடுங்க நீ போய் திமுகவில் கேட்குறேன்னா அது எப்படி? அது அது எப்படி அது நடைமுறையில் சாத்தியமா? நான் திமுகவில் முப்பது வருஷமாக இருக்கிறேன், இப்போ துரைமுருகன் கேட்குறாரு, இல்லை நம்ம பொன்முடி கேட்குறாரு அப்படின்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. நாங்கள் நாற்பது ஐம்பது வருஷமாக அவங்க கிடக்குறோம்பா, உங்கள் அப்பா கூட இருந்தோம், உங்கள் தாத்தா கூட இருந்தோம். நாளைக்கு
அப்போ உங்களோட அண்ணனுக்காக இப்போ ஆதவர்ஜுனா கேட்கறது உங்களால ஏத்துக்க முடியலையா?
தவறு, அந்த கேள்வியே தவறுன்ற. இதை எங்கே வைக்கணும்? பொது வழியில் வைக்கணும். இந்த சமூகத்துக்காக திருமாவளவன் அப்படி கஷ்டப்பட்டார், நீங்களாம் பாருங்கள், அவர் எஸ்சியாக பார்க்குறீங்க, அவர் எழுச்சி தமிழருங்க, நான் வந்து வேறு சமூகங்க, நான் வேறு மொழிங்க, இருந்தாலும் அவரை நான் வந்து முதல்வராக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன், அதற்கான வேலைகளையும் நான் செய்வேங்க அப்படின்னு பொது வழியில் சொல்லணும். திமுக கிட்ட போய் கேட்குறீங்க, ஏங்க திமுக கிட்ட போய் கேட்குறது எப்படிங்க லாஜிக்காக இருக்கும்? திமுக காரன் கேட்கலாம், நான் சொன்ன இந்த சீனியர்லாம் கூட கேட்கலாம், துரைமுருகனுக்கு கூட அந்த தகுதி இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன், துணை முதல்வருக்கு அவங்க கேட்கலாம். நீ போய் என்கிட்ட கொடுத்துருன்றது அது அது என்ன லாஜிக் அது? அப்போ அந்த கொஸ்டினே தப்பு. ஆனால் அது வெளியில் எப்படி பரப்பப்படுகிறது? சரியா நாங்கள் ஆகக்கூடாதா? உண்மையிலே எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்கும். இந்த கோரிக்கை பொது வழியில் வைக்கப்படணும்.
ம்
அப்போ இது திமுகவோட வைக்கப்படுதுன்னா நீங்கள் கட்சி எத்துமே அங்கே வச்சிட்டீங்க அப்படி சொல்லாமா? இதை திருமாவளவனை ரெட்டியார் அசிங்கப்படுத்தி இருக்கிறான்னு சொல்லாமா? ஏன்னா திமுகவில் போய் கேட்குறேன், நான் வேற கட்சிப்பா, நான் விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு கட்சியின் தலைவர்ப்பா, இன்னைக்கு அங்கீகாரம்லாம் வாங்கியிருக்கேன்பா, நான் வேற, நான் திமுக காரனாக ஆக்ட் பண்ணலாம், பேசலாம், நடிக்கலாம், ஆனால் என்னோட ஆரிஜின் நான் விடுதலை சிறுத்தைகள்ப்பா, அது தெரியாமல் என்னை அசிங்கப்படுத்துறேப்பா அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். என்னோட பார்வையில் அதுதான். அப்படி உண்மையிலேயே சரி நாங்கள் சொல்லி வச்சு தான் பேசுகிறேன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்கல்ல.
திருமாவளவன் அவர்களோட அனுமதியோட தான் ஆதவர்ஜுனா பேசுறாரு அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது.
ம்
அது எப்படி விசிகாவை மையப்படுத்தின விசிகாவினுடைய முகமாக இருந்து பேசுகிறவர் கட்சி தலைமையினுடைய அனுமதியின்றி எப்படி பேசிட முடியும் அப்படின்னு.
அன் சரி. அப்போ இந்த சர்ச்சையெல்லாம் வந்தபோது பவள விழா மாநாடு பொதுக்கூட்டம் நடந்ததில்ல, அதில் என்ன பேசினார் தலைவர்?
ம்
அதற்கு முன்னாடி அந்த மது ஒழிப்பு மாநாடா அது என்னன்னு தெரியல எனக்கு.
ம்
அந்த மாநாட்டுக்கு அண்ணா அறிவாலயத்தில் உள்ள போய் வந்த உடனே, எங்க அந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பற்றி ஏதாவது பேசுனீங்களா? இல்லைங்க, நானும் பேசலை, அவரும் கேட்கல. யார் கேட்கல? திமுக தலைவரும் கேட்கல, நானும் அதை பேசலை. அப்போ அந்த கோரிக்கையை விட்டுட்டுங்களா? இல்லைங்க, அது எங்கள் முழக்கம், நாங்கள் தொண்ணூற்றி ஆறில் முழக்கமிட்டோம், தேவைப்படும் போது அந்த முழக்கத்தை இடுவோம். சரி, அதை கூட விட்டுருங்க. அந்த பவள விழா பொதுக்கூட்டத்தில் அதை பற்றி பேசியிருக்கணும்ல, இது பெரிய சர்ச்சையாகுது. ஆதவ் அர்ஜுன் சொன்னதுக்கும் விசிகாவில் உள்ள அடுத்த கட்ட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்று திளைத்திருக்கிறவர்களுக்கும் ஒரு கான்ட்ரவர்சி வருது. எல்லாருமே நீ தப்பு, இது இந்த நேரம் இல்லை, அது அவர் கருத்து தப்பு போன்னு ஆக மொத்தத்தில் அவரோட கருத்துக்கு எதிராக தான் எல்லாரும் பேசுகிறாங்க. இது நடுநிலையாக ஒரு தலைமையில் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கணும்ல, அந்த கூட்டத்தில் அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், எல்லாத்துக்கும் பதில் அதில் இருக்கும். நாங்கள் அதே கூட்டத்தில் ஒரு சிலர் பேசுகிறாங்க, யோ டெப்டி சிஎம்னா என்ன டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா எல்லாரும் கலந்துங்கன்னு சொல்கிறது, அவங்கன்னா அவங்களுக்கு தான் அது அப்படின்னு நேரடியாக இவருக்கு பதில் சொல்கிறார்கள். குறைஞ்சபட்சம் உனக்கு நீ உண்மையான நபராக இருந்திருந்தா நீ திமுகவுக்கு பதில் சொல்லனாலும் பதில் சொன்ன அல்ல கைகளுக்கு பதில் சொல்லியிருக்கணும். எல்லாரும் கூட்டணி இருந்தாலும் நீங்கள் அடிமை சேவகம் செய்கிற அளவுக்கு அவங்க ஒர்த்து இல்லை. அப்படி இருக்கிற போது யாரடா சொல்கிற, யாரையா சொல்கிற, இல்லை யாரை சார் சொல்கிறீங்க அப்படியாவது அதை பேசியிருக்கணும். ஆனால் அவர் என்ன பேசுகிறாரு, மூன்றாவது குழலாம், ரெண்டு குழல் தான் யூஸே, மூன்றாவது அது டம்மி, அது ஒன்றும் யூஸ் இல்லை, அது எக்ஸ்ட்ரா வெயிட்டு தான். அப்போ திராவிடத்தை பாதுகாப்பதில் திராவிடத்தை பாதுகாக்க இரட்டை குழல் துப்பாக்கியான திகவும் திமுக போல நாங்களும் இருப்போம். எங்கேயா போச்சு உங்க அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு? அப்போ இது யாரை ஏமாத்துற வேலை, இது யாருக்கான வேலை அப்படிங்கிற ஒரு கேள்வி நிற்குது இல்லை. இன்னை வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தை பற்றி அவர் பேசியிருப்பாரா? மக்கள் நல கூட்டணியில் பேசினோம். ஏ உண்மையிலே விவரமாக தான் பேசுகிறாங்க. கட்டி விரியனா கண்ணாடி விரியனா, இவர் நல்லவரா அவர் நல்லவரா, நாங்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு ஒரு நாலஞ்சு தொகுதி கொடுப்பீங்க, நாங்கள் மீதம் இருக்கிற எல்லா தொகுதியிலும் உங்களுக்கு வேலை செய்யணும், ஓட்டு கேட்கணும், போஸ்ட் ஓட்டணும், அடிபடணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் நீங்கள் மட்டும் தான் இருப்பீங்க, எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவீங்கன்னு அப்போ மேடையில் பேசுவீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு எஜமான சொல்லித்தான் நான் மக்கள் நல கூட்டணியை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணோம்னு சொல்லுவீங்க. என்ன தான் உங்கள் முகம்?
ஓகே, தற்போதைய நிலைமையில இப்போ விசிகாவோட நிலை என்னவா இருக்கு? இப்போ ஆதவ அர்ஜுனாவை மையப்படுத்தி நான் கேட்குறேன்.
ம்
நான் அதை தாண்டி இப்போ அவர் பேசுறது ஹைலைட் ஆகுதுன்ற போது விசிகாவினுடைய வருங்காலம்.
ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு நல்ல செல்வாக்கு விசிகா தொண்டர் மத்தியில் பெருகும். ஒரு உடைப்பு ஏற்பட்டால் ஒரு பெரும் பாதிப்பாக செங்குத்தாக பிளக்கிற மாதிரி ஒரு பிளவு ஏற்படும். இன்னைக்கு சார் நல்லவங்களோ கெட்டவங்களோ மற்ற
இந்த விஷயத்தெல்லாம் திருமாவளவன் கால்குலேட் பண்ணியிருக்க மாட்டாரா முன்னாடியே?
பண்ணியிருப்பார். பண்ணி என்ன பண்ணுவார் என்ன பண்ணுவார் எல்லாமே கையை விட்டு போயிடுச்சு. என்னோட ஆரம்பத்திலிருந்து இருந்தவர்கள், கட்சி கஷ்டப்படும் போது இருந்தவங்க, என்னோட கஷ்டத்தை தெரிஞ்சவங்க எல்லாரும் இன்றைக்கி ஓரளவுக்கு எம்பி எம்எல்ஏ ஆயிருக்காங்க. ஒருத்தர் கூட என் பக்கம் நிற்கலையே, எல்லாரும் திமுகவுக்கு ஆதரவாக தான் கருத்து சொல்கிறாங்க. சரி, விடுதலை சிறுத்தைகளிலிருந்து திருமாவளவனை தவிர மிச்ச எல்லாத்தையும் திமுக பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு, எல்லாரும் திமுக ஆளாக மாறிட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திருமாவளவன் கூப்பிட்டு, ஐயா என்னால் தானே வந்தீங்க, இப்போது திமுகவிலேருந்து பல பேர் உடஞ்சி போனான், திரும்பவும் திமுகவில் வந்து சேர்ந்து ஒன்றும் இல்லாமல் வந்து சேர்ந்துட்டான். விடுதலை சிறுத்தைகள்லேருந்தும் பல பேர் போனாங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரில. அப்போது நான் போகாத இடத்துக்கு உங்களை யாராவது ஒருத்தர் போய் என்னில் பாதி கூட்டம் உங்களுக்கு வந்துருமா? என்னை வச்சு தானே உங்களுக்கு திருமாவளவன் என்ற ஒற்றை ஆள் தான் உங்கள் முகம். இல்லைங்க, வெளியில் அப்படி வந்து எங்கள் மீது அவதூறு சொல்கிறாங்க, நாங்கள் யாரும் திமுகவுக்கு சாஞ்சு போகலை, நாங்கள் still we are in V C K, எங்கள் உயிரும் உடலும் உணர்வும் எல்லாமே விசிகே எங்கள் தலைவர் தான் அப்படின்னு ஒரு ஆள் கூட உங்களுக்கு ஒரு மீடியாவில் உட்காந்து சொல்கிறதுக்கு ஏயா நீங்கள் வந்து முன் வரல அப்படின்னு திருமாவளவன் கண்ணீர் விட்டாரா இல்லையா? கண் கலங்கி. அவர் பொதுவாக கொஞ்சம் எமோஷ்னலாக நம்மளை பிளாக்மெயில் பண்ணுவார். டக்குன்னு அப்படியே எப்பா நான் என்னப்பா பண்ணுறது, எல்லாம் இப்படி எதிராக தான் இருக்குது, இதெல்லாம் எதிர்த்தான் நம்ம போகிறான்னு டக்குன்னு அப்படியே கண்ணை கலங்குற மாதிரி, சே அண்ணனே கண்ணு கலங்கிட்டாரு, தென்னாட்டு பிரபாகரனே கண் கலங்கிட்டாரு அப்படின்னு கேட்க வந்தவன் வாய முடியும் போயிடணும். அந்த டாக்டிஸாக அவர் பண்ணுவார். அப்படி பண்ண பிறகும் ஒருத்தர் கூட நாங்கள் திமுக விசுவாசம்லாம் இல்லை, எங்களை திருமாவளவன் அவர்கள் தான் எம்எல்ஏ ஆக்கி எம்பி ஆக்கி அழகு பார்த்துருக்காரு ஒருத்தர் கூட சொல்லலை.
ம்
அப்போ என்ன அர்த்தம்? எல்லாமே கை மீறி போச்சு. இப்போ முரண்டு பிடிச்சோம்னா தனியாளாக வர வேண்டியது தான் அப்படிங்கிறதெல்லாம் சரி ஓட்டுற வரைக்கும் ஓடட்டும் அப்படின்னு அவர் இருக்கார்.
ஸோ இப்போது நான் ஃபைனலாக இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிறது, இருபத்தாறு போகும்பொழுது என்ன நிலவரம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திருமாவளவன் திமுக விட்டு வருவதற்கான வாய்ப்பு துளியும் இல்லை, ஒரு சதவீதம் கூட நடக்காது. அப்படி நடந்தால் திருமாவளவன் தனி மரமாக, ஒத்தை பனைமரமாக, அதாவது நான் தொண்டர்களை வைத்து சொல்லலை, அடுத்த கட்ட தலைவர்களை வைத்து சொல்கிறேன், ஒற்றை பனைமரமாக திருமாவளவன் நிற்பார். அது அவருடைய செல்வாக்குக்கு இழுக்குன்னு அவர் நினைக்கிறார். இருக்கிற போது அப்படியே பூசி மொழிவி அப்படியே ஓட்டிடுவோம், இன்னும் கொஞ்ச நாள் தானே அப்படி ஓட்டுவோன்னு தான் முடிவெடுப்பார்.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் அடுத்தடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அதோட அதை பற்றியும் தொடர்ந்து பேசலாம். தற்போது பல கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.